السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وقال ربكم ادعوني أستجب لكم. وقال أيضا: إذا سألك أني إذا سألك عبادي أني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الدعاء مخ العبادة، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபஉ தாபியன்கள், ஷுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்நாளில் ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த தீனில் பண பல வணக்க வழிபாடுகளை வைத்திருக்கிறான். சில வணக்கங்கள் உடல் சார்ந்து இருக்கும், சில வணக்கங்கள் பொருள் சார்ந்து இருக்கும், சிலது உடலும் பொருளும் சேர்ந்த வணக்கங்களாக இருக்கும். உடல் சார்ந்த வணக்கம் தொழுகை, திக்ர், இது போன்ற அமல்கள், இப்படி இதில் பல வகையாக உண்டு. பொருள் சம்பந்தமான வணக்கங்கள் ஜகாத்துகள், சதகாக்கள், தான தர்மங்கள், இப்படி இதிலும் பல வகை உண்டு. ஒவ்வொரு அமலுக்கும் ஒவ்வொரு வணக்க வழிபாடுக்கும் அதற்கென்று தனித்தன்மை இருக்கிறது. அதே போன்று ஒவ்வொரு அமலுக்கும் ஒவ்வொரு இபாதத்திற்கும் பேரின்பம், இன்பம் என்ற அந்த விஷயமும் இருக்கிறது எல்லா அமல்களிலும்.
அனைத்து அமல்களையும் விட அதிகமான இன்பம் கிடைக்கக்கூடிய ஒரு அமல் அது துஆ தான். துஆவின் மூலமாக பேரின்பத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான், வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும். ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் கரமேந்தி துஆ கேட்கிறான் என்றால், துஊனி என்னை அழைத்தால், அஸ்தஜிப் லக்கும், நான் அவனுக்கு பதில் கொடுக்கிறேன். இன்னொரு இடத்திலே இதா சஅலக இபாதி அன்னி, என்னை பற்றி என்னுடைய அடியார்கள் உன்னிடத்தில் கேட்டால், ஃபஇன்னி கரீப், சொல்லுங்கள் அல்லாஹ் மிக நெருக்கத்தில் இருக்கிறான், பிடரி நரம்புக்கு அருகில் இருக்கிறான் அல்லாஹ் தஆலா. இப்படி துஆவின் மூலமாக அல்லாஹ் தஆலா அவனுடைய கவனம் நம் பக்கம் திரும்பக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். ஒரு அடியான் துஆவிலே யா அல்லாஹ் என்று அழைத்தால், யா ரப்பி அல்லாஹும்ம குஃபிர்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியான் அவன் பாவத்திற்காக மன்னிப்பு கேட்கிறான், அல்லாஹும்ம குஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு. துஆ கேட்க ஆரம்பித்ததும் அல்லாஹும் என்று சொன்னதும் அல்லாஹ் தஆலா வானவர்களை அழைத்து, இதோ பாருங்கள் என்னுடைய அடியான் என் பக்கம் திரும்பி விட்டான், நீங்கள் சாட்சியாக இருங்கள், நான் அவனை மன்னித்து விடுகிறேன். அல்லாஹ்வை நாம் அழைக்க அழைத்த மாத்திரமே அல்லாஹ் தஆலா நமக்கு மக்ஃபிரத் செய்கிறான், நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான். மீண்டும் ஒரு அடியான் பாவம் செய்கிறான், மீண்டும் அல்லாஹ் தஆலா அவனை மன்னிக்கிறான். இப்படி மற்ற அமல்களை விட, மற்ற வணக்கங்களை விட அமல்களில் பேரின்பம் அடைய வேண்டுமானால் துஆவின் மூலமாக நாம் பேரின்பத்தை அடைவதற்கு அல்லாஹ் தஆலா ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். அதே போன்று இன்று நாம் எப்படி துஆ கேட்கிறோம், நம்முடைய எண்ணம் எப்படி இருக்கிறது? நான் ஏதாவது கேட்ட உடனே நமக்கு நிறைவேறணும், நான் ஏதாவது ஆசையா இருக்குது, சரி அல்லாஹ்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு கேட்டா உடனே கிடைச்சிடணும். எப்படி இந்த ஜொமேட்டோ ஸ்விக்கிலாம் கிடைக்கிறதோ ஸ்விக்கிலாம் கிடைக்கிறதோ அது மாதிரி சீக்கிரம் ஆர்டர் போட்டோன்னே வரணும்னு நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் தஆலா அப்படி கொடுக்க மாட்டான். தன்னுடைய அடியான் எதை கேட்கிறானோ அதை, எது அவனுக்கு சிறந்ததோ அதை தான் கொடுப்பான். சில நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா தாமதப்படுத்தி கொடுப்பான். சிலருக்கு அல்லாஹ் தஆலா அவனுக்கு ஏற்படக்கூடிய சில விஷயங்களை, அவனுக்கு ஏற்படக்கூடிய தீங்குகளை அதன் மூலமாக அல்லாஹ் தஆலா நிவர்த்தி செய்வான் துஆவின் மூலமாக. சிலருடைய துஆ அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் ஏற்றுக்கொள்ள மாட்டான், மறுமையில் அதனுடைய பலனை கொடுப்பான். நாம் நினைப்பது அல்லாஹ் தஆலா கேட்ட உடனே கொடுத்து விட வேண்டும், நான் எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்து விட வேண்டும். இன்னும் இப்படி நான் எத்தனையோ ஆண்டுகளாக கேட்டுட்டு இருக்கிறேன், அல்லாஹ் தஆலா எனக்கெல்லாம் கொடுப்பானா அப்படின்னு துஆவை கேட்ப கேட்காதவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். துஆ கேட்காதவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். நான் பல ஆண்டுகளாக அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டுக்கொண்டிருக்கிறேன், அல்லாஹ் தஆலா எனக்கெல்லாம் கொடுக்க மாட்டான். நான் பெரும் பாவியா இருக்கிறேன், நான் ஷரியத்திற்கு மாற்றமான விஷயத்தில் செய்கிறேன், ஹராமான விஷயங்களை செய்கிறேன், தொழுவது கிடையாது, அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றுவது கிடையாது. நான் எல்லாம் கேட்ட அல்லாஹ் எப்படி கொடுப்பான்? நான் அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தினால் அல்லாஹ் எப்படி எனக்கு கொடுப்பான்? இந்த நிலை இருக்கிறது. இதுதான் நம்முடைய துஆக்கள் மறுக்கப்படுவதற்கு காரணம். நிராசை அடைவது, நம்முடைய விஷயத்தில் நிராசை அடைவது. நான் கை ஏந்திரனா அல்லாஹ் எனக்கு கொடுப்பானா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். துஆ கேட்கும் போது அல்லாஹ் கொடுப்பான் என்ற எண்ணத்தில் கேட்க வேண்டும். அல்லாஹ் எனக்கு கொடுப்பானா இல்லையா, நான் பாவம் செஞ்சிருக்கிறேனே, எனக்கு கிடைக்குமா, இந்த சந்தேகத்தில் நாம் துஆவை கேட்டால் சந்தேகமாக தான் இருக்கும். அல்லாஹ்விடத்தில் உறுதியோடு கேட்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படி துஆ கேட்க வேண்டும் என்ற அந்த வழிமுறைகளையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு ஒரு சஹாபி வந்து, யா ரசூலுல்லாஹ், எனக்காக துஆ செய்யுங்க, நான் எப்படி துஆ செய்யணும் எனக்கு கற்றுக் கொடுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹும்ம குஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி, இந்த நான்கு விஷயத்தையும் கேளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம குஃபிர்லி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு, வர்ஹம்னி எனக்கு இரக்கம் காண்பித்து விடு, வஆஃபினி எனக்கு உடல் சுகம் மட்டுமல்ல இந்த உலகத்தில் ஏற்படுகிற அனைத்து நலவுகளையும் எனக்கு கொடுத்து விடு, வர்சுக்னி எனக்கு உன் புறத்தில் இருந்து ரிஸ்க் அளி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு சஜிதாவுக்கு மத்தியில ஓதுவாங்க.
நஃபிலுடைய தொழுகைகளாக இருந்தாலும் சரி, சுன்னத்து ஃபர்லுடைய தொழுகைகளாக இருந்தாலும் இரண்டு சஜிதாவுக்கு மத்தியில் இந்த துஆவை ஓதிருக்கிறார்கள். அல்லாஹும்ம குஃபிர்லி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு, மக்களுக்கு மத்தியில் என்னுடைய பாவத்தை வெளிப்படுத்தி விடாதே, என்னுடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து விடு. வரஹம்னி, யா அல்லாஹ் எனக்கு இரக்கம் காண்பித்து விடு, உன்னுடைய ரஹமத்தை எனக்கு கொடுத்து விடு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்டார், யா ரசூலல்லாஹ், நீங்களும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தின் மூலமாக தான் சுவனம் செல்ல முடியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கும் அல்லாஹ்வுடைய ரஹமத் இல்லாமல் நான் சுவனம் செல்ல முடியாது. எனவே நாம் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுடைய அருளை கேட்க வேண்டும், அல்லாஹ்வுடைய ரஹமத்தை கேட்க வேண்டும். மூன்றாவது ஆஃபினி, யா அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியத்தை கொடு. வெறுமன உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, தீனுடைய விஷயத்தில் ஆரோக்கியத்தை கொடு, ஹலாலான ரிஸ்கில் ஆரோக்கியத்தை கொடு, ஹராமானதை விட்டு பாதுகாப்பு. இப்படி எல்லா விஷயத்திலும் அல்லாஹ்விடத்தில் நலவை நாடுவது. வர்சுகுனி, யா அல்லாஹ் எனக்கு உன் புறத்தில் இருந்து ரிஸ்க் அளி, உன் புறத்தில் இருந்து ரிஸ்கை கொடு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி இந்த துஆக்களை நாம் எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழி காண்பித்திருக்கிறார்களோ அது போன்று நாம் நம்முடைய துஆக்களை கேட்க வேண்டும். சஹாபாக்கள் எப்படியும் சொல்லியிருக்கிறார்கள், ஒரு மனிதருக்கு தொழக்கூடிய தௌஃபீக் கிடைக்கிறது, நோன்பு நோக்கக்கூடிய ஜகாத்துகள், நன்மைகள் செய்யக்கூடிய பல விஷயங்கள் செய்யக்கூடிய தௌஃபீக் கிடைக்கிறது. ஆனால் இதைவிடவும் ஒரு மனிதனுக்கு துஆ கேட்கக்கூடிய தௌஃபீக் கிடைத்து விட்டால் இவை அனைத்தை விடவும் சிறந்தவன் அவன்தான் என்று சில சஹாபாக்கள் எல்லாம் கூறியிருக்கிறார்கள். எனவே நாம் துஆவிற்காக நேரங்களை ஒதுக்க வேண்டும். நமக்கு எத்தனை பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனை, நோய் பிரச்சனை, நம்முடைய குடும்பத்தில் பிரச்சனை, நம்முடைய சமூகத்தில் பிரச்சனை, முஸ்லிம்களுக்கு கொடுக்கக்கூடிய பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள் இருக்கிறது. அதுக்கெல்லாம் தீர வெறுமன நம் முயற்சிகளை, வெளிரங்க முயற்சிகளை செய்தால் மட்டும் போதாது. அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்க வேண்டும். முதலாவது அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டுவிட்டு அதற்கு பிறகு என்ன முயற்சிகளை செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வயது முதிர்ந்த நேரத்திலும் அல்லாஹ்விடத்தில் குழந்தைக்காக துஆ செய்தார்கள். அல்லாஹ் அல்லாஹ் தஆலா குழந்தை கொடுத்தான். ஜக்கரியா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்டார்கள். வஸக்கரியா இஸ் நாதா ரப்பஹு ரப்பி லா ததர்னி ஃபர்தா வ அன்த கைருல் வாரிசீன். யா அல்லாஹ், எனக்கு குழந்தை செல்வம் இல்லாமல் ஆக்கி விடாதே, என்னை தன்னந்தனியாக விட்டு விடாதே, எனக்கு நல்ல குழந்தை உன் புறத்தில் இருந்து கொடுத்து விடு. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் துஆ கேட்டிருக்கிறார்கள். இப்படி நமக்கு வெளிரங்கத்தில் பார்க்கும்போது தோன்றலாம், இதுவெல்லாம் நடக்காது, இதுவெல்லாம் நம்முடைய முயற்சிகள் மூலமாக நடக்காது, வெளிரங்க சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற்போல் நடக்காது என்று நினைக்கலாம். ஆனால் நாம் அல்லாஹ்விடத்தில் முதலாவது முறையிட வேண்டும். நம்முடைய என்ன காரியங்களாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் முதலாவது நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நம்முடைய காரியங்களை ஒப்படைக்க வேண்டும். அப்படி ஒப்படைத்து விட்டால் அல்லாஹ் தாலா நம்முடைய துஆக்களை அங்கீகரித்து விடுவான். நாம் சரியான முறையில் துஆக்களை கேட்கவும் வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி எந்த முறையில் துஆக்களை கேட்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்களோ அந்த முறையில் கேட்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் துஆ கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹும்ம அஸ்லிஹ்னி தீனா, யா அல்லாஹ் என்னுடைய மார்க்கத்திலே எனக்கு நலவை கொடு, என்னுடைய மார்க்கத்துடைய விஷயத்திலே நேரான பாதை என்னை கொண்டு செல்லு. அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி தீனா வ அஸ்லிஹ் லி துன்யாய அல்லதி ஃபீஹா மஆசி, எனக்கு துன்யாவினுடைய காரியங்களை உலகத்தினுடைய காரியங்களையும் சரி செய்து விடு, ஏனென்றால் இந்த உலகத்தில் தான் என்னுடைய வாழ்வாதாரம் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த துஆ என்பது பொதுவான ஒரு துஆ. நம்ம எல்லா விஷயத்துக்கும் துஆ கேட்கலாம். யா அல்லாஹ், அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி தீனா, என்னுடைய மார்க்கத்திலே என்னுடைய தீனுடைய விஷயத்திலே எனக்கு நேரான விஷயத்தை கொடு. வ அஸ்லிஹ் லி துன்யாய அல்லதி ஃபீஹா மஆசி, யா அல்லாஹ் இந்த துனியாவிலே எனக்கு என்னுடைய வாழ்வாதாரம் இருக்கிறது, அதில் எனக்கு நலவை கொடு. வ அஸ்லிஹ் லி ஆகிரத் அல்லதி ஃபீஹா மஆதி, யா அல்லாஹ் இந்த ஆகிரத்திலும் எனக்கு நேரான விஷயத்தை நல்ல விஷயத்தை நாடு, ஏனென்றால் அந்த ஆகிரத்தில் தான் நான் நிலையான நிலையாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அந்த ஆகிரத்துடைய வாழ்க்கையை எனக்கு சீராக்கி கொடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டிருக்கிறார்கள். இறுதியாக யா அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையிலே சிறந்ததை கொடு, எனக்கு எது சிறப்பானதோ அந்த சிறப்பானதை கொடு, என்னுடைய மௌத்தில் அனைத்து கெடுதிகளை விட்டும் பாதுகாப்பு கொடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டிருக்கிறார்கள். இப்படி நாம் துஆக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ எப்படி கேட்டதோ அந்த துஆ முறையில் கேட்பது. பொதுவாக நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அங்கீகரிக்கப்படும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த துஆக்களை ஹதீஸ்களில் கூறியிருக்கிறார்களோ அந்த துஆக்கள் கேட்பதின் மூலமாக அவர்கள் கேட்டார்கள் நாம் கேட்கிறோம் என்ற அந்த நன்மையும் கிடைக்கும். அந்த விஷயத்தில் அல்லாஹ் தஆலா நலவையும் நமக்கு கொடுப்பான். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் கேட்க துஆவை நாம் மனனம் செய்துவிட்டு அரபியில் கேட்க வேண்டும் என்ற இல்லை, தமிழில் கேட்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த முறையில் கேட்டிருக்கிறார்களோ அந்த முறையில் கேட்கலாம். அதே போன்று நாம் இன்று மக்களிடத்தில் என்ன தேவை என்றாலும் மக்களிடத்தில் கேட்கிறோம், அல்லாஹ்விடத்தில் கேட்பதில்லை. ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் செய்யாத தவறுக்காக சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அவர்களோடு இரண்டு இரண்டு வாலிபர்களும் இருந்தார்கள். அவர்களுக்கு கனவு வருகிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதற்குண்டான விளக்கத்தை கொடுத்தார்கள். அப்போ ஒரு வாலிபர் சிறை வாழ்க்கை முடிந்து உலக வெளியுலக வாழ்க்கைக்கு செல்கிறார்.
அப்ப ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரிடத்தில் சொன்னார்கள், வதுகுர் ரப்பக, இந்த விஷயத்தை, என்னுடைய விஷயத்தை நீங்கள் உன்னுடைய அந்த அரசரிடத்தில் நீ சொல்லு, முறையிடு. அவர் எந்த தவறும் செய்யல. யூசுப் என்பவர் அவர் தவறு செய்யவில்லை. அவர் வீணானாக தவறு செய்யாததற்காக அவர் சிறையில் இருக்கிறார். எனவே என் விஷயமாக உன்னுடைய அரசனிடத்தில் நீ முறையீடு செய், முறையீடு செய்யும், இந்த விஷய கோரிக்கையை முன்வை என்று சொன்னார்கள் ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். உடனே ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து விட்டார்கள். தஃப்சீரில் எழுதுகிறார்கள், யூசுஃபே, உங்களுடைய சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து உங்களை கிணற்றில் போட்டார்கள். அப்ப யார் பாதுகாத்தார்? உங்களை கிணற்றிலிருந்து வெளியேற்றவன் யார்? அல்லாஹ். நீங்கள் இந்த அரசவையில் அந்த பெண்ணிடத்தில் சிக்கிய போது உங்களை யார் காப்பாற்றினால்? அல்லாஹ் காப்பாற்றினான். அப்படி இருக்க உங்களுடைய உலகத்துடைய இந்த சிறைத்துடைய தேவைக்காக நீங்கள் அடியானை மனிதனிடத்தில் <clears throat> நீங்கள் கேட்பது, இதன் காரணமாக தஃசீல் இப்படி எழுதுகிறார், ஃபலபிஸ ஃபி சிஜ்னி பிதுஅ சினீன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மனிதனிடத்தில் அரசனிடத்தினுடைய தன்னுடைய கோரிக்கையை முன்வைக்க வேண்டும் என்று சொன்னதற்காக அல்லாஹ் தஆலா அவர்களை சில ஆண்டுகள் அந்த சிறையிலே வைத்து விட்டான். சில ஆண்டுகள் அல்லாஹ் தஆலா சிறையிலே வைத்து விட்டான். எனவே நம்முடைய தேவைகளை நாம் அல்லாஹ்விடத்தில் முறையிட வேண்டும். நம்முடைய தேவைகளை மனிதனுக்கு மனிதனிடத்தில் நாம் முறையிடக்கூடாது. அல்லாஹ்விடத்தில் நாம் நம்முடைய தேவைகளை கூற வேண்டும். அல்லாஹ் தஆலா எந்த விஷயமாக இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி காண்பித்திருக்கிறார்கள். எந்த விஷயமாக இருந்த <clears throat> உன்னுடைய செருப்புடைய வாறு அருந்து விட்டாலும் அல்லாஹ்விடத்தில் கேள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி காண்பித்திருக்கிறார்கள். நம்முடைய பல தேவைகள் இருக்கிறது, நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தில் இப்படியும் துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம ஜஅல் கல்பி நூரா, யா அல்லாஹ் என்னுடைய உதயத்தை உள்ளத்தை தூய்மையாக்கு, நூறால் நிரப்பு, என்னுடைய பார்வையை என்னுடைய செவி புலனை நீ நூறாக்கி விடு, என்னுடைய வலப்பக்கமாக இடப்பக்கமாக மேலிருந்து கீழிருந்தும் எனக்கு நலவு நலவான விஷயங்களை கொடு என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டிருக்கிறார்கள். அந்த துஆவையும் நாம் கேட்க வேண்டும். அதே போன்று நம்முடைய துஆக்கள் இன்று அதிகமான துஆக்கள் அங்கீகரிப்பது கிடையாது. காரணம் என்ன? முதலாவது, நாம் சரியான முறையில் துஆ கேட்பது கிடையாது. ஒது செய்துவிட்டு கிப்லாவை முன்னோக்கி துஆ முழுமையான நம்முடைய சிந்தனைகள் முழுவதுமாக அல்லாஹ்விடத்தில் இருக்க வேண்டும். என்னுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் சரியான முறையில் நான் நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹு தாலா நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்ற அந்த மனநிலையில் உட்கார்ந்து நாம் அல்லாஹ்விடத்தில் துஆக்களை கேட்க வேண்டும். முதலாவது, நாம் சரியான முறையை கடைபிடிக்கிறது கிடையாது. இரண்டாவது, நம்முடைய உணவு பழக்கங்கள் நம்முடைய துஆக்கள் மறுப்பு மறுக்கப்படுவதற்கு மிகப்பெரிய ஒரு காரணம். எங்கேயாவது வெளியே சென்றால் ஹலால் அப்படின்னு போர்டு போட்டிருந்தா போதும், பரவாயில்ல ஹலாலுன்னு போட்டிருக்கு. எந்த ஆலிம்கள் அவர்களுக்கு சனது கொடுத்தாருன்னு தெரியல, யார் கொடுத்தார்கள் தெரியல, ஹலாலுன்னு போடப்பட்டிருக்கும், மாற்றவருடைய கடையாக இருக்கும், தாராளமா போய் சாப்பிடுவார்கள். நம்ம கண் முன்னா பார்க்கிறோம், பல ஊர்கள் நடக்கிறது. அதற்கு அவர்கள் ஹலால் போட்டிருப்பார்கள். யார் வந்து அறுக்கிறா அதை நாம் பார்க்கிறோமா? யார் வந்து அறுக்கிறாங்க, அவர் எந்த முறையில் அந்த மாமிசங்களை எல்லாம் சுத்தம் செய்கிறார்கள்? உதாரணத்திற்கு இந்த சந்தேகம் பலருக்கும் இருக்கிறது. இப்ப உதாரணம், கடைக்கு சென்று, இறைச்சி கடைக்கு சென்று கோழி அறுக்கிறோம், நம்மளே அறுத்து விட்டோம், சரி ஹலாலா அறுத்து முடிச்சாச்சு அப்படின்ட்டு வர்றதில்லை, அப்படியே வந்துடுறோம். அதை அடுத்து என்ன செய்கிறார்கள் அதை பார்க்கறது இல்லை. முதலாவது அந்த விஷயம் நமக்கு தெரியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அறுத்து விட்டு வந்துடுறோம். அந்த கடைக்காரர்கள் ஏற்கனவே அறுத்து அந்த சுடுதண்ணியில போட்டிருப்பாங்க, ஏற்கனவே கோழி அறுத்து அந்த சுடுதண்ணியில போட்டிருப்பாங்க. நாம் அறுத்த அந்த கோழியும் அதே தண்ணியில போடுவாங்க. முதலாவது விஷயம், கோழியை அறுத்து சுடுதண்ணியில போடவே கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அறுக்கும் போது ரத்தங்கள் அந்த சுடுதண்ணியில படும். சுடுதண்ணியில போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அப்படி இப்படி இப்படி அலசு அலசு அலசுவாங்க. உள்ள இருக்கக்கூடிய நஜீஸ் எல்லாம் தண்ணியில வரும். நஜீஸ் தண்ணியில வந்துருச்சுன்னா அந்த ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்ல சூடாக இருந்துச்சுன்னா அந்த நஜீஸ் அந்த தோலுல இறங்கும். நாம் அறுத்து விட்டோம்ல கோழி, அந்த தோலின் அந்த கோழியினுடைய தோலுலையும் இறங்கும் அந்த நஜீஸ். நம்ம என்ன செய்யறது? நம்ம பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் சொல்லி அறுத்து விட்டு வந்துட்டோம். நம்ம அவங்க எப்படியோ தண்ணியில போட்டு போறாங்க. நம்ம கோழி வந்துச்சுன்னா நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்படி இல்லை, நம்ம கவனமாக இருக்கணும். நாம சென்று கோழி அறுக்க வேண்டும். இவர்கள் அறுத்தாங்க, இப்பதான் இவர் வந்து அறுத்துட்டு போனாரு, நம்ப வேண்டாம். நாம அறுக்கணும். என்னென்ன விஷயங்களும் நாம் செய்யறோம்ல, உலகத்திற்காக என்னென்னமோ முயற்சி எடுக்கிறோம். இல்லைங்க எனக்கு கோழி அறுக்க தெரியாது, பயமா இருக்கு, எனக்கு அறுக்க தெரியாது, இதுவெல்லாம் ஒரு காரணமே கிடையாது. குர்பானியுடைய விஷயத்திலும் அப்படிதான். பெரியவர்களை கூப்பிட்டு அறுப்பது இதுவெல்லாம் அடுத்துதான். நம்முடைய பிராணியை நாம அறுக்க வேண்டும். சிலர் எனக்கு அறுக்க தெரியாதுங்க, பயமா இருக்கு, ரத்தத்தை பார்த்தா மயக்க வந்துடும், இதுவெல்லாம் சொல்லக்கூடிய காரணமே கிடையாது. குர்பானுடைய விஷயம் அடுத்துதான். இந்த மற்ற நாட்களில் நாம் இறைச்சி வாங்க போகும்போது கோழி கறியாக இருந்தால் நம்ம அறுத்து விட்டு அந்த தோலை உரித்து விட வேண்டும். சுடுதண்ணியில போடாம அப்படியே தோலை உரிச்சு கொடுத்துடணும். அந்த ரேட் என்ன, பத்து ரூபா இருபது ரூபா எச்சா ஆகும். அந்த ரேட்டு காசை கொடுத்து வாங்கிக்கலாம், ஹலாலான முறையில வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா பல நபர்கள் தானாக அறுப்பது கிடையாது. யாரோ ஒரு அறுத்து வச்சிருப்பாங்க, இப்பதான் இவர் வந்து அறுத்துட்டு போனாரு, இப்படிதான் அவர் வந்து அறுத்துட்டு போனார். பத்து பேர் வந்தாலும் பத்து பேர்த்திட்டையும் அதே வார்த்தையை தான் சொல்வார்கள். அவர்களுக்கு ஷரியத்தெல்லாம் எதுவும் கிடையாது, மாற்றார்களுக்கு ஷரியத்து கிடையாது, நமக்கு தான் ஷரியத்து. அவர்களுக்கு எப்படி சம்பாதிக்க வேண்டும் என்ற அந்த மிகப்பெரிய பேராசை தான் இருக்கும். அதனால் பொய்யும் சொல்வார்கள், மோசடியும் செய்வார்கள். அதனால் நம்ம அதை பார்க்காமல் நாம சென்று தக்பீர் சொல்லி கோழியா இருந்தாலும் எந்த விஷயமாக தான் அறுக்கிறது, கோழி அறுத்தால் அந்த தோலை உரித்து நம்ம மாமிசத்தை வாங்கிக்கணும். சுடுதண்ணியில போட்டு வாங்குறது இது மக்ரூஹு. சில சமயங்கள்ல அந்த சுடுதண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கும். அப்படின்னா கறியிலும் அந்த நஜீஸ் போகும். நஜீஸ் போயிருச்சுன்னா அந்த கறி ஹலாலான முறையில இருக்காது. இப்படிப்பட்ட மாமிசங்கள் நம்முடைய வயிற்றுக்குள் சென்றால் எவ்வளவுதான் ஒது செய்துட்டு நல்ல ஃப்ரெஷ்ஷா குளிச்சுட்டு கிபிலாவை முன்னோக்கி நாம் துவா செஞ்சாலும் நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது. அதே போன்று இது இறைச்சியினுடைய விஷயம், வட்டியினுடைய விஷயம். வட்டியினுடைய உணவுகள் நம்முடைய வயிற்றுக்குள் சென்றாலும் நம்முடைய துஆக்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்படாது, நம்முடைய அமல்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாது. இதுதான் மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். இந்த துஆக்கள் அங்கீகரிக்கப்படல, என்னுடைய துஆ எல்லாம் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான், நீங்களுக்கால் துஆ செய்யுங்க, நாங்கெல்லாம் துஆ செஞ்சு அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டான்? நம்ம நம்முடைய முறைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் எப்படி கேட்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறானோ அதன் அடிப்படையில் நாம் துஆ செய்ய வேண்டும். எனவே இந்த இறைச்சியினுடைய விஷயத்திலுமாக இருந்தாலும் சரி, மற்ற நம்முடைய வியாபாரத்தினுடைய விஷயத்திலே கொடுக்கல் வாங்குவதில் இந்த ஹராமான விஷயம் கலந்து விட்டால், வட்டியினுடைய பணங்கள் நம்முடைய அந்த ரிஸ்கில் அந்த வாழ்வாதாரத்தில் நம்முடைய செலவினத்தில் கலந்துருச்சு அப்படின்னா நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு சந்தேகத்துடைய துஆ ஆகிவிடும். எனவே நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும். துஆவிலே பேரின்பம் அடைய வேண்டும். துஆவின் மூலமாக நம்முடைய பல நலவுகளை வாங்க வேண்டுமானால் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆக்களை நாம் அதிக அதிகமாக ஓதுவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த துஆக்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார்களோ ஹதீஸில் அந்த துஆக்களை அதற்காக டைம் எடுத்து அல்லது அரபியில மனப்பாடமா இல்லை தமிழிலாவது அதை அந்த துஆவை கேட்க வேண்டும். இரண்டாவது விஷயம், நம்முடைய உணவு பழக்கங்களை நம்முடைய தேவை பூர்த்தி செய்வதற்காக, ஏதாவது நோய் நொடியில் யாராவது நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறாங்க, துஆ செய்கிறோம் என்றால் நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்ம ஹலாலான ரிஸ்கை சாப்பிட வேண்டும், ஹலாலான முறை அறுக்கப்பட்ட பிராணியை சாப்பிட வேண்டும். இல்லை என்றால் நம்ம ஹராமான விஷயத்தை சாப்பிட்டால் நம்முடைய குடும்பத்தில் நோயுற்று இருப்பார்கள், மிகப்பெரிய சிரமத்தில் இருப்பார்கள். நாம் துஆ கேட்டால் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானா? இதெல்லாம் சந்தேகம் இருக்கிறது. எனவே நாம் துஆவினுடைய விஷயத்திலே சரியான முறையில் இருக்க வேண்டும். அதே போன்று ரமதானுடைய மாதம் நெருங்கிவிட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் துஆவை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமதான். யா அல்லாஹ், ரஜபுடைய ஷாபானுடைய மாதத்தை எங்களுக்கு பரக்கத் செய்து ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டிருக்கிறார்கள். அந்த துஆவும் நாம் இப்பொழுதிருந்தே ஓத ஆரம்பிக்க வேண்டும். ஓத ஆரம்பிக்கும் போது அல்லாஹ் தஆலா ரமதானுடைய அந்த மாதத்தை நமக்கு கொடுத்து அதன் மூலமாக நம்ம அமல்கள் செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எனவே அல்லாஹ் தஆலா எப்படி துஆ கேட்க வேண்டும், எந்த முறையில் துஆ கேட்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறானோ அந்த முறையில் கேட்டு நம்முடைய ஹலாலான ரிஸ்க் அல்லாஹ் ஹலாலான தேவைகள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு நம்முடைய துஆக்களை கபூலாக்கக்கூடிய துஆவாக நம்முடைய துஆக்கள் நாம் கேட்கக்கூடிய அல்லாஹ்விடத்தில் கேட்க வைக்கக்கூடிய அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டுமானால் நாம் அல்லாஹ்வுக்கு நேர்மையான முறையில் இருக்க வேண்டும். நம்முடைய உணவு பழக்கத்திலும் மற்ற கொடுக்கல் வாங்கலிலும் நேர்மையான முறையில் இருந்து விட்டோமேயானால் அல்லாஹு தாலா நம்முடைய துஆக்கள் அங்கீகரித்துக் கொள்வான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எனவே அல்லாஹு தாலா நாம் மௌத்து வரையிலும் கேட்கக்கூடிய துஆவிலே உயிரோட்டமுள்ள துஆவாகவும் நாம் கேட்கக்கூடிய துஆவிலே நல்ல துஆ, சிறந்த துஆவை அல்லாஹ் நமக்கு கொடுப்பானாக என்று வாழ் என்று துஆ செய்து என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிருதா.